வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing seven point five channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸிங் வேணும்னா Kerala lottery guessing seven point five channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ஒரு மணிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு ஏழு. இந்த ஆறு நாலு ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்பா. ஆறு நாலு பார்த்தீங்கன்னா ட்ரிக்கில் கிடைக்கல, கிடைக்காதனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸில் ரெண்டு செட்டில் எதுலேயும் கனெக்ட் ஆகலை. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டு டார்கெட் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஒரு மணியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு மூணு. ரெண்டு ஆறு மூணுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஆறாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ரெண்டு மூணு ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. ஆறு மணிக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு நண்பா. ஆறு மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மெயினாக வந்து பாஸ் ஆகிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் ஆல் போர்டும் வந்து வெற்றி கொடுத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலு நாலு ஆறு. இந்த எட்டு நாலு ஆறுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ஆறாம் நம்பர் சி போர்ட்லையும் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு நண்பா. உங்களுக்கு போர்டு வைஸாக பார்த்தீங்கன்னா ரெண்டு போர்டும் அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்கு நண்பா. நாலாம் நம்பர் கிடச்சிருக்கு. அதை தூக்கி பி போர்டில் கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் நம்மளுக்கு மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டு செட்டில் எதுலேயும் நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டோம் நண்பா. ரெண்டு செட்டில் எதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டு நாலு ஆறு அப்படின்றத பார்த்தீங்கன்னா சேர்த்து கொடுக்காம விட்டோம். நாலு ஆறு அது ஒரே போர்டில் கிடைச்சதுனால சேர்த்து கொடுக்கல. எட்டு ஆறு எட்டு நாலு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேர்த்து கொடுக்காம விட்டோம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்தது. அதை விட ஸ்ட்ராங்காக அந்த ஒம்பது அஞ்சு ஏழு இப்படின்றது ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அதை வந்து நான் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கல. அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. எட்டு அஞ்சு நாலு எட்டு ஏழு ஆறு அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. எட்டு நாலு ஏபி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. எட்டு ஆறு ஏசி வந்து கனெக்ட் ஆகிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா.
ரெண்டில் ஒரு நம்பர் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் நல்ல ஒரு வெற்றியை கொடுத்துருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மூணு ஆல் போர்டுமே வெற்றி கொடுத்துருக்குன்பா. ஒரு மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் வெற்றி கொடுத்துருக்கு. ஆறு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வெற்றி கொடுத்துருக்கு. எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் வெற்றி கொடுத்துருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூணு ஆல் போர்டுமே வெற்றி கொடுத்துருக்கு. நல்ல ஒரு அற்புதமான வெற்றி. தொடர்ந்து வெற்றி கிடைக்க நம்மளுக்கு எப்படியும் வந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங் கிடச்சிருக்கு. பார்க்கலான்பா. அடுத்து பாருங்கள், பதினாலு ஜி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒரு மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கெஸ்ஸிங் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு telegram சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து டவுன் ஜாயின் பண்ணி telegram சேனலுக்கு வாங்க. telegram channel பார்த்தீங்கன்னா இது வந்து மெயின் சேனலுக்கு வந்து ஜாயின் ஆகும். மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். கெஸ்ஸிங் குரூப்பில் சேரணும் அப்படின்னா எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுறது எப்படின்னு தெரிலன்னு பார்த்தீங்கன்னா அந்த மெயின் சேனலில் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு வந்து எனக்கு சேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் எட்டு ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஜீரோ. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் ஏழு எட்டு ஏழு ஒன்று ஏழு ஒம்பது ஏழு ஜீரோ எட்டு ஒம்பது ஒன்று ஒம்பது. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஏழு ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணினால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு ஒம்பது ஏழு எட்டு ஜீரோ ஏழு ஒன்று ஒம்பது ஏழு ஒன்று ஜீரோ ரெண்டு எட்டு ஒம்பது ரெண்டு ஒன்று ஜீரோ. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஒம்பது ஏழு ஒன்று ஒம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏழு ஒம்பது ஏழு ஒம்பதுலேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இந்த ஒரு மணிக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணினால் மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு மணி. ஆறு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் ஒன்று நாலு ஒன்று ஜீரோ ஆறு நாலு ஆறு ஜீரோ ஏழு நாலு எட்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு நாலு எட்டு நாலு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா, இல்லைனா வேண்டாம் விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர். பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு நாலு ஒன்று ஏழு ஜீரோ ஒன்று எட்டு நாலு ஒன்று எட்டு ஜீரோ ஆறு ஏழு நாலு ஆறு எட்டு ஜீரோ. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஏழு நாலு ஆறு எட்டு ஜீரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுனால் மட்டும் ட்ரை பண்ணுங்க நண்பா, இல்லைனா வேண்டாம் விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஜீரோ நாலு ஜீரோலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்காக தோணுதோ ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க. நம்மளுக்கு நாலு ஸ்ட்ராங்காக இருந்தால் நாலாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரோ ஸ்ட்ராங்காக இருந்தால் ஜீரோ ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இந்த ஆறு மணிக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா.
அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி. எட்டு மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரெண்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ஒன்று. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் அஞ்சு எட்டு அஞ்சு ஏழு ரெண்டு ஏழு ரெண்டு எட்டு எட்டு நாலு எட்டு ஒன்று. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு அஞ்சு ஏழு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு ஒன்று அஞ்சு எட்டு நாலு அஞ்சு எட்டு ஒன்று ரெண்டு ஏழு நாலு ரெண்டு எட்டு ஒன்று. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு நாலு அஞ்சு ஏழு நாலு அஞ்சு எட்டு ஒன்று இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு ஏழு எட்டுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு எந்த நம்பர் ஸ்ட்ராங்குன்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு இதில் சிங்கிள் நம்பர்ன்றது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு எந்த நம்பர் கொடுக்குறதுன்றது தெரில. ஏன்னா பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டில் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நம்பர் கொடுத்தா இந்த நம்பர் வரலாம், இந்த நம்பர் கொடுத்தா எந் எந்த நம்பர் வரும்னு தெரில. இருந்தாலும் நான் வந்து ஸ்ட்ராங்குன்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் எனக்கு தோணுது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணால் மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ஒம்பது ஒம்பது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் ஏழு ஏழு ஒம்பது ஒம்பது எட்டு எட்டு நாலு நாலு அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கும் இந்த நாலு செட்டில் ஏதாச்சும் ஒரு ஷோவுக்கு டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி.